அனைவருக்கும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி. சூப்பர்மேன் தமிழ்நாட்டிற்கு வருகிறார். நான் உங்களுக்கு எப்படி உதவ முடியும்? சூப்பர்மேன் பிக் ஹவுஸ் நாடகத்தில் நீங்கள் நடிக்க வேண்டும். வாருங்கள். சரி, நான் பங்கேற்கிறேன். ஆஹா, சூப்பர்மேன் வந்துட்டார். ஜாலியா கொண்டாடலாம் வாங்க, டான்ஸ் பண்ணலாம்.
மேல தூக்கு. Wow, super. நீங்கள் ஒரு ஒழுக்கக்கேடான மனிதர். பெண்களை கேலி செய்கிறீர்கள்.
வீட்ல இருந்து வெளியே போ, வீட்ல இருந்து வெளியே போ.
எங்கள் நகரத்தை விட்டு வெளியே போ. நீ ஒரு கெட்டவன்.
ரூம் போட்டு கொடுத்துட்டு நடத்த சரியில்லைன்னு சொல்லுவீங்களாடா முட்டா கூதிகளா?